அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வீட்டில் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கோம். வீடியோ கவர் பண்ணுறேன் உங்களுக்காக. நீங்கள் அடுத்தது நம்மக்கிட்ட ஆர்டர் எடுப்பீங்கன்றதுக்காக நம்பிக்கையோடு கவர் பண்ணுறேன். நம்ம சர்வீஸ் வந்து கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நடத்தின்னு இருக்கோம். பாருங்க, எல்லாமே நம்ம ப்ரொஃபஷ்னலாக தான் பண்ணுற ஆளுங்க. உங்களுக்காக வீடியோ சமர்ப்பிக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலிக்கு, நண்பர்களுக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். குறைந்த மிக குறைந்த விலையில் நிறைந்த packers movers, Rich Power Packers and Movers service.
ஒரு பக்கம் சித்தாரு Village.
உங்களுக்காக நாங்கள் பேக் பண்ண வீடியோ சமர்ப்பிக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, சிறப்பு, மகிழ்ச்சி. ரிச் பவர் பேக்கர்ஸ் மூவர்ஸை அழைத்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.